வணக்கம். நேற்று பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வெளிவந்துள்ளது. எனது அருமை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முதலிலே தேர்தல் ஆணையத்துக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது நுழைவுத் தேர்வு வெற்றி பெற்றுள்ளது. வெற்றி என்பது தேர்தல் ஆணையத்தால் தீர்ப்பு எழுதப்பட்டது. மக்கள் வாக்களிக்கவில்லை. மக்கள் வாக்களிப்பது ஒரு நாடகம். என்னதான் நீங்கள் வாக்களித்தாலும் அந்த வாக்குக்கு எந்த விதமான அதிகாரம் இல்லை. காவிக்கு காலனியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தேர்தல் ஆணையம்தான் தீர்மானிக்கும். எப்படி தீர்ப்பு எழுத வேண்டும் என்பது அவர்களாகவே தீர்ப்பளிப்பார்கள். 234 அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றதாக அறிவித்திருப்பார்கள். சந்தேகம் வரும் என்ற காரணத்தால் 198 தொகுதியில் அந்த கூட்டணி வெற்றி என்று அறிவித்திருக்கிறார்கள். மிக கேவலமான ஜனநாயகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உலக அளவிலே ஒரு பயங்கரவாதமான நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு அடுத்த நிலையிலே இந்தியா இருக்கிறது என்பது ஆய்வு செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. பாதுகாப்பற்ற நிலை, ஒரு வன்மம் கொண்ட ஒரு அரசு, சிறுபான்மையர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு சர்வாதிகாரம், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி என்று சொல்வார்களே அதுபோல அமித்ஷா அவர்கள் தேர்தலுக்கு முன்பே தீர்ப்பை 160 இடங்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லிவிட்டார். ஏன் என்று கேட்டால் இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள். எதை இழந்தாலும் பரவாயில்லை, ஒரு மனிதனுக்கு என்ன இருக்க வேண்டுமோ அத்தனையும் இழந்து நிர்வாணமாக உலா வருகிறார்கள். இப்பொழுது அடுத்த தீர்ப்பையும் மோடி அவர்கள் சொல்லிவிட்டார். அடுத்து கேரளா, தமிழ்நாடுகளிலும் ஆட்சி அமைக்கும் என்று. மிக்க மகிழ்ச்சி மோடி அவர்களே, மரியாதைக்குரிய ஒன்றியத்தினுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களே, நினைத்ததை சாதியுங்கள். நாங்கள் எமர்ஜென்சியை பார்த்தவர்கள் தமிழ்நாட்டிலே. இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்து அடித்து துவைத்து எப்படியாவது திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட இயக்கங்கள் இருக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டதை சந்தித்தவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள். என்றைக்கும் சர்வாதிகாரம் வென்றதில்லை. ஹிட்லரே சர்வாதிகார முறையில் செயல்பட்டு கடைசியிலே தற்கொலை செய்ய கொண்டிய ஒரு நிலைமைக்கு ஆளாகினார். எப்படி உங்க ராமன் தற்கொலை செய்து கொண்டாரோ அதுபோல ஹிட்லரே தற்கொலை செய்து கொண்டுதான் இறந்தார் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். எவன் ஒருவன் ஜனநாயகத்தின் குரல் வழியை நெருக்கிறானோ அவன் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை, உலக வரலாறு.
நினைத்ததை முடிக்கக்கூடிய செயலிலே ஒன்றிய அரசாங்கத்திலே தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அனைத்து அமைப்புகளையும் தனக்கு காலுக்கு செருப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. வெட்கமில்லாமல் சொல்லுகிறார்கள், மக்களுக்கு நன்றி. பீகாரில் இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் வாக்களித்து விட்டார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். அவர்களுக்கு தெரியும் தேர்தல் ஆணையம் எழுதிய தீர்ப்பு என்று. தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ஞானேஸ்வர் அவர்கள் தேர்தல் அவருக்கு பதவி நீட்டிப்பு உறுதி. நீங்கள் பதவி நீட்டிப்பு உறுதி செய்து நீங்கள் ரிட்டையர் ஆனால் கூட, ஓய்வு பெற்றால் கூட உங்களுக்கு எம்பி பதவியும் உறுதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ரொம்ப விசுவாசமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் படித்த படிப்புக்குரிய மரியாதையை குப்பையிலே வீசிவிட்டு ஒரு காவி கும்பலுக்கு செருப்பாக செயல்படுகிறீர்களே, வெட்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டிலே SIR வைத்து மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு செய்தி கேட்கும் போது வேதனையாக இருக்கு, மக்கள் அவதிப்படுகிறார்கள். இது SIR என்பது ஒரு கடமை, தேர்தல் ஆணையம் உங்களிடத்தில் தேர்வு செய்கிறது அப்படிங்கிற ஒரு இதுதான். அந்த சீட்டுக்கு வேல்யூ கிடையாது. ஆனால் அவன் யார் யாரை நீக்கணுமோ அதை தேர்தல் ஆணையம் நீக்கிவிடும். சிறுபான்மை மக்களுக்கு இனி ஓட்டுரிமைக்கான ஆபத்து நெருங்கிவிட்டது. விருப்பம் இருந்தால் இருயுங்கள், பகவத்கீதையை படியுங்கள், இல்லை என்றால் நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்ற சூழ்நிலைக்கு இன்றைக்கு தள்ளி கொண்டிருக்கிறார்கள். மிக மிக ஒரு ஆபத்தான கட்டத்தை நாம் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், பீகாரிலே நடந்த ஒரு தேர்தல் ஒரு உதாரணம். அது எலெக்ஷன் கமிஷன் நடத்திய ஒரு நுழைவுத் தேர்வு. இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்களை செய்து நாம் வரலாமா, முடியுமா? எப்படியெல்லாம் செய்ய அயோக்கியத்தனங்கள் செய்யணுமோ அத்தனையும் கையிலே வைத்துக் கொண்டு இப்படியாவது வெற்றி பெற்று ஆக வேண்டும். பீகாரிலே இருந்த சூழ்நிலை வேறு, உத்தரவாதம் தர முடியுமா? அப்படி பீகாரிலே வளர்ச்சி அடைந்திருந்தால் இன்றைக்கு சொல்லுகிறார், வளர்ச்சி அடைந்த மாநிலங்களிலே பட்டியலிலே பீகார் இருக்கும். என்றைக்கு பீகாரிலிருந்து பீகாரிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், பீகாரில் இருக்கிற ஏழை தொழிலாளர்கள் அந்த மாநிலத்தை விட்டு வெளிமாநிலங்களுக்கு செல்லாமல் அவர்களுக்கு வேலை உத்தரவாதம் என்றைக்கு வழங்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் பீகார் வளர்ச்சி மாநிலம் என்ற பட்டியலிலே வரும். இன்றைக்கு பீகார் இளைஞர்கள் இந்தியா முழுவதும் எங்கே, தமிழ்நாட்டிலே, மும்பையிலே எங்கெங்கு சென்று பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதனையோடு சொல்லுகிறார்கள் எங்கடா சூழ்நிலை என்பதை. ஆனால் இவர்கள் தேர்தல் ஆணையம் என்ற காவிக்கு காலணியாக செயல்படுகின்ற தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமலாக்கத்துறை, பல வருமான வரித்துறை, இந்த அமைப்புகளுடைய டைரக்டர்களாக பிராமணர்களை போட்டுக்கொண்டு அந்த காலத்திலே அரசர்களை ஆட்டி படைத்தார்கள் பிராமணர்கள். ராஜராஜ சோழனையும் சேர சோழ பாண்டியர்களும் ஆட்டி படைத்து ஒரு பள்ளி கூட திறக்காமல் இந்த நாட்டிலே கோயில்களை கட்டி மக்களை முடவர்களாக முட்டாள்களாக ஆக்குவதற்கு முயற்சி செய்தவர் பிராமணர்கள். அனைத்து அரசர்களையும் முட்டாளாக்கியவர்கள் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை செலுத்தினார்கள். அதே நிலைதான் இன்றைக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் பிராமணர்கள் தன்னை தக்க வைத்துக் கொள்கிறார்கள், ஆட்டி படைக்கிறார்கள். எப்படி மகாராஷ்டிராவினுடைய சத்ரபதி சிவாஜி அவர்களை ஆட்டி படைத்து அவருடைய கஜானாவை காலி செய்த சித்தபவன் பார்ப்பானர்கள் செயல்பட்டார்களோ, அதுபோல இன்றைக்கு ஆங்கிலேய அதிகாரிகளை தன் வசப்படுத்திக் கொண்டு அவர் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்கள் பிராமணர்கள் ஆங்கிலேயர்களை கூட அடக்கி வைத்து செயல்பட்டார்களோ, அந்த நச்சு இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியை அதிகாரம் படைத்த கையில் வைத்துக் கொண்டு ஆட்டி படைக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் ஹிட்லருக்கு ஏற்பட்ட நிலைதான் மீண்டும் இந்த ஒன்றியத்தில் ஏற்பட சூழ்நிலை வரலாம், சந்தேகமில்லை. ஆனால் எனது அருமை திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இருக்கிற தோழர்களே, எங்களது தாழ்மையான வேண்டுகோள், நாங்கள் திராவிட கழகம் பெரியாருடைய தொண்டர்கள். நாங்கள் எந்த தேர்தலில் நாங்கள் ஈடுபடுவது இல்லை. ஆதரவு அளிப்போம், ஓட்டு சேகரிப்போம், ஓங்கி குரல் கொடுப்போம், அதுதான் எங்கள் பணி. ஆனால் தயவுசெய்து தோழர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களோ அல்லது கூட்டணி கட்சியினரோ, நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் பணத்தை வீசி எப்படியாவது வாக்குகளை வாங்கிவிடலாம் என்று. முடியாது, அந்த தலைகணத்தை விட்டுவிடுங்கள். வெளிப்படையாக நான் பேசுகிறேன். ஒவ்வொரு திமுக தொண்டனும் ஒவ்வொரு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர்களும் அவரவர் ஊரிலே எத்தனை வாக்குகள் பறிபோகின்றது என்பதை கண்காணிக்க வேண்டும். நீங்கள் எங்களை திராவிட கழகத்துக்காரர்களை தூசாக நினைக்கலாம், இவர்கள் ஊருக்கு 2 பேர் இருக்கிறார்கள் என்று அலட்சியமாக நினைக்கலாம். எங்களை அலட்சியப்படுத்தலாம், அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் எங்களை பக்குவப்படுத்தி வைத்துள்ளார். எங்களுக்கு அந்த வேலை இல்லை. சுயமரியாதை உள்ளவர்கள் நாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லுவோம், அதை எடுத்துக்கொள்வது உங்களுடைய கடமை. மிக அலட்சியமா இருக்கிறார்கள். கிராமத்திலே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருடைய பணியினம் தீவிரப்படுத்த வேண்டும். ஐயா, மரியாதைக்குரிய திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் முத்துவேல் ஸ்டாலின் அவர்களுக்கு தயவு செய்து தொண்டர்களை துரோகம் செய்யாதீர்கள். இந்த SIR என்பது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிகழ்வு. எதிர்கட்சியார் எடப்பாடி அவர்களுக்கு பதவி வெறி, பதவியை பிடித்தாக வேண்டும் என்று எதற்கும் அவர் தயார். நீ நேரடியாக வந்தாலும் சரி, பின்புறமாக வந்தாலும் சரி, எனக்கு தேவை பதவி பணம் என்று சொல்லுவார்களே ஒருவர், அதுபோல அவர் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். SIR ஆதரிக்கிறார். இன்னும் மீண்டும் இந்த தேர்தல், பீகாருடைய தேர்தல் முடிவு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் இன்னும் வேகமாக செயல்படுவார். என்றால் அவருக்கு பதவி வெறி, எப்படியாவது பதவி பிடிக்க வேண்டும். தீர்ப்பு எழுதப் போவது ஒன்று மக்கள் அல்ல. மக்கள் வாக்களிப்பார்கள், செல்வார்கள், வருவார்கள். ஆனால் தீர்ப்பு எழுத போவது தேர்தல் ஆணையம். என்னுடைய இன்றைக்கு 62 ஆண்டுகளாகிறது எனக்கு வயது. இதுபோல ஒரு தேர்தல் ஆணையம் கேவலமாக செயல்பட்டதை நான் பார்த்ததில்லை. புத்தகத்திலே படித்திருக்கிறேன். அவசரகால எமர்ஜென்சி இந்திரா காந்தி கொண்டு வந்த நேரத்தில் என்னென்ன அவஸ்தைப்பட்டார்கள் தோழர்கள், எப்படியெல்லாம் அடக்குமுறையை கையாண்டார்கள், அடித்து நொறுக்கி. ஏன் அன்றைக்கு நம்முடைய தோழர்களுக்கு தலைவர்கள் தடுக்காவிட்டால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட கொடுமை. திமுகவை சுத்தமாக அழித்துவிட வேண்டும் என்ற கங்கணம் கட்டிக்கொண்டு இந்திரா காந்தி செயல்பட்டார். அதுபோல எதிர்கட்சிகளே இந்தியாவில் இருக்கக்கூடாது என்ற ஒரு கொள்கையை பிடிவாதமாக கொண்டு சர்வாதிகாரம் ஆணவத்தோடு பேசுகின்ற அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன செய்ய போகிறோம்? ஒன்றிணைந்து செயல்பட போகிறோமா அல்லது அவரவர் வேலையை பார்த்துக் கொண்டிருக்க போகிறீர்களா? சிந்தித்து பாருங்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு பீகாரிலே நடந்து முடிந்திருக்கிற இந்த தேர்தல் என்பது மிக ஆபத்தான எச்சரிக்கை விட்டிருக்கிறது நமக்கெல்லாம். அது எலெக்ஷன் கமிஷன், மீண்டும் நான் சொல்லுவேன், தேர்தல் ஆணையம் ஒரு நுழைவுத் தேர்வை நடத்தி இருக்கிறது. இது எப்படி இந்த நுழைவுத் தேர்வு பாஸ் ஆகுமா பாஸ் ஆகாத பார்த்துருக்காங்க, பாஸ் ஆயிடுச்சு. அடுத்து தமிழ்நாடு, அடுத்து கேரளா, அடுத்து கர்நாடகா, இந்தியா முழுவதும் நடக்கும். வேதனையாக இருந்தது செய்தியை பார்த்த பொழுது. ஹரியானாவிலே மதியம் வரையில் காங்கிரஸ் முன்னணி, மதியத்திற்கு பிறகு பிஜேபி. இப்படி நடந்த தேர்தல்கள்லாம் முரண்பாடு. மராட்டிய மாநிலத்திலே மோசடி, மோசடியால் மொத்த உருவமாக இருக்கிற ஒன்றிய அரசிலே இருக்கிற RSS கைக்கூலி பாஜக அரசு எதையும் செய்வார்கள். ஒரு மனிதனுக்கு மானம், மரியாதை, சூடு, சொரணை என்னென்ன இருக்க வேண்டுமோ அத்தனை உடைகளையும் கழட்டி தூக்கி எறிந்துவிட்டு நிர்வாணமாக எங்களுக்கு தேவை அகண்ட பாரதம், எங்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம் என்ற எண்ணத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் மனதிலே வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களும் அவருடைய கூட்டணியில் இருக்க தோழர்களும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். இல்லை என்றால் அதே எமர்ஜென்சியில் ஏற்பட்ட சூழ்நிலை ஏற்படலாம். கட்சியை அழிப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியே தமிழ் இந்தியாவிலே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்திலே ஒன்றிய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தோழர்களே, இந்த SIR என்பது மிக ஆபத்தான ஒரு விஷக்கிருமி. எச்சரிக்கையாக நம்ம தோழர்கள் களத்தில் இறங்க வேண்டும். தமிழ்நாட்டிலே இனி வரப்போகிற தேர்தலிலே ஒரு வடநாட்டுக்காரன் கூட தேர்தல் நடக்கிற அந்த பூத்துக்கு செல்லக்கூடாது. அதை நாம் கவனிக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் செய்வார்கள், எதற்கும் தயாராகிவிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அடித்தளம் என்பது 2014 ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு துறையாக உள்ளே புகுந்து RSS கைக்கூலிகளை அவர்கள் நியமித்து விட்டார்கள். தளத்தை வலுவாக அமைத்து விட்டார்கள். உத்தரவு போட்டால் செயல்படும் அளவு அதிகாரிகளை நியமித்து விட்டார்கள். அவர்கள் சொல்வதுதான் நடக்க வேண்டும் என்ற ஹிட்லருடைய பாணியில் அவர்கள் செயல்து கொண்டிருக்கிறார்கள். இதை எச்சரிக்கை, பீகார் தேர்தல் ஒரு எச்சரிக்கையாக செயல்பட்டு உங்கள் மீது அன்பும் அரவணைப்பும் வைத்திருக்கிற முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நெஞ்சிலே குத்தாமல் அருமை தோழர்களே செயல்படுங்கள். ஒன்றுபட்டு உழைத்தால் பலன் உண்டு. ஒருவர் ஒருவராக பிரிந்து நான் நீ என்று போட்டி பற்றாலும் இத்தனை ஆண்டு காலம் பெருமையோடும் பெருமதிப்போடும் மரியாதையோடும் இருக்கிற கட்சிக்கு துரோகம் செய்துவிடக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். திராவிடர் கழகம் என்பது மக்களுக்கு ஏற்பட இன்னல்களை எடுத்துரைக்கிறது எங்களுடைய கடமை. எது நடந்தாலும் எதிர்க்கு நிற்கக்கூடியவர்கள். எங்களுக்கு பதவி சுகமோ எதுவுமே கிடையாது. உங்களுக்காக குரல் கொடுக்கிறோம், மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்திலே ஒரு பெரியாருடைய தொண்டன் என்ற முறையிலே இந்த நேரத்திலே எச்சரிக்கையோடு இந்த பதிவை நான் செய்கிறேன். அனைவரும் ஒன்றுபட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த மோசடித்தனமான செயலை அம்பலப்படுத்த வேண்டும், மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும், மிக கவனமாக செயல் வேண்டும் என்ற எச்சரிக்கை மீண்டும் சொல்லி இந்த பதிவை உங்களிடத்தில் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு விடைபெறுகிறேன். ஒன்றுபடுவோம், ஓரணியில் திரள்வோம், ஒன்றுபட்டு குரல் கொடுப்போம். வெற்றி நிச்சயம். ஆனால் அந்த நிச்சயம் என்ற அந்த வெற்றியை விழலுக்கு இறத்த நீராக ஆகிவிடக் கூடாது, தேர்தல் ஆணையம் ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பதிலீடு கொடுக்கும் செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வெல்லட்டும் திராவிடம், வீழட்டும் ஆரியம். நன்றி, வணக்கம்.